ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஹாப்பி ஹோலி நிறைய பேர் விஷ் பண்ணிருந்தீங்க, எல்லாருக்குமே thanks. உங்களுக்கும் அகைன் திரும்பி ஹாப்பி ஹோலி. நேற்று முடிஞ்சிருச்சு. நேற்று தண்ணி ஊற்றி ஹோலியில் செலிப்ரேஷன் பண்ணாங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் பாதி வீடியோ எடுக்கலை, ஏன்னா பாப்பா இருக்கால, பாப்பா வீட்டே நான் அந்த பாப்பா வீட்டே நான் தனியாக எங்கேயும் போக முடியாது. அவ்வளோ லாஸ்ட்டு ஸ்கூல் பால்வாடிலாம் இருக்கிற அந்த சைடெலாம் வயல்லாம் தண்ணி ஊற்றி அங்கே வந்து கலரை அடிச்சுக்கிட்டு சேறு சாணி அந்த மாதிரிலாம் வாரி ஊற்றி அடிச்சிட்டு இருந்தாங்க. என்னோடய வீட்டுக்காரெல்லாம் வீட்டுக்கு வரக்குள்ளே எப்படி சேறு அந்த சாணி கலர் பவுட்ரு அந்த மாதிரி ஒரு மாதிரி கலராக வந்தார். பார்க்குறதுக்கு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு. அங்கே பாப்பா விட்டுட்டு என்னால் போக முடியாது அவ்வளோ தூரத்தில். அங்கே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நைட்டு ஃபுல்லாக டிஜே சவுண்டு தாங்க, ஸ்டாப் பண்ணவே இல்லை. இன்றைக்கி காலைல தான் அந்த வண்டி எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தாங்க. டிராக்டரில் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஒரு டிராக்டர், அந்த பக்கம் மொத்தம் 3 டிராக்டரில் டிஜே வச்சுக்கிட்டு குரூப் குரூப்பாக வச்சு டான்ஸ் ஆடிருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. நான் இங்கே நம்ம வீட்டு முன்னாடி, இங்கே நம்ம வீட்டு வந்து மெயின் ரோட்டு முன்னாடியா அங்கே எப்பயுமே வந்துவாங்க. அங்கே வந்து அப்போ தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நைட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நைட்டு ஒரு மாதிரி டிஜே சாங் மாதிரி வச்சுக்கிட்டு கலர் லைட்டாக வச்சு சூப்பராக இது பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம் பார்த்தா கரெக்டான டைம் வந்து பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டாலே. அதுக்கப்புறம் பாப்பா மடியில் உட்கார வச்சுக்கிட்டே வாசல்லே உட்காந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அது எல்லாத்தையுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டே ஃப்ளாக் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் கொஞ்சமாக ஒரு 5 நிமிஷம் போல் வெவிச்சு வச்சுட்டேன். நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன். அது கூடவே வடை சட்டியும் வச்சு நான் எண்ணெய் ஊற்றிட்டு சைடில் சாம்பார் சூடு பண்ணேன். அதனால் அப்படி இருக்கு, யாரும் இதாக நினச்சிக்காதீங்க. ஆனால் நல்லா காஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சுன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நான் முன்னாடியே கட் பண்ணிட்டேன். பாப்பா கொஞ்சம் அழுதுகிட்டு இருந்தா, பாப்பாவுக்கு பால் கொடுத்துட்டு எல்லா வேலையும் கட் பண்ணிட்டேன். அதை வீடியோ எடுக்க முடியல. வெங்காயம் கூட தக்காளி நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதக்கிடுச்சு. பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே பூண்டு வந்து நான் இடித்து வச்சுக்கிட்டேன். என்னையுமே பூண்டு நிறைய சாப்பிட சொல்லியிருக்காங்க. இது கூடவே மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இருந்துச்சு, அதையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டுடலாம் சேர்த்து. பாப்பா திரும்பி அழுக ஆரம்பிச்சிட்டா. இது கூடவே முருங்கைக்காவும் முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டேன். ஆல்ரெடி நான் கிளறி விட்டுட்டு இருந்தேன். பாப்பா வர அழுதுட்டு இருந்தாலும் அவகிட்ட போயிட்டு வந்து மாமியார் சேர்த்து கிளறி விட்டு இருந்தாங்க.
பாப்பா வந்து உச்சா பண்ணாலே அழுக ஆரம்பிச்சிடறா. அந்த தண்ணி ஈரம் அவளுக்கு ஒத்துக்க மாட்டேது பிறகு உச்சா பண்ண உடனே ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாளே. உப்புலாம் நான் முன்னாடியே சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்கிற பாருங்கள். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ தாங்க ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. பாப்பா ட்ரெஸ்ஸு, பாப்பா பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் பாப்பா யூரின் பண்ணால் பாத்ரூம் பண்ணால் அது எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடவே உட்காந்துருக்குறோம். குளிச்சுட்டோம். குளிச்சுட்டு தான் சாப்பிட உட்காந்துருக்குறோம். மாமி சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு குழம்புலாம் செஞ்சு வச்சுட்டு அது கூட சுடு தண்ணி போட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தான் சாப்பிட போகிறோம். காலைல சாப்பாடே கரெக்டாக மணி 11:30 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் நான் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி ரொம்ப லேட்டு. ஏன்னா பாப்பா காலையிலேருந்து அழுதுகிட்டே இருந்தாலா அவளை பார்த்துக்கிட்டு சமைச்சிக்கிட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி சாம்பார், அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு ஒரு பொரியல் சாப்பிட போகிறோம். சரி வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி டே எனக்கு ரொம்ப ஒன்றுமே முடியல. பாப்பாவை ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. நான் சமைக்கக்குள்ளேயே பார்த்துட்டு காலையில உங்ககிட்ட நான் சொல்லியிருப்போம், ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா பாப்பா. என்னால் பாப்பா என்னன்னே தெரில. பாப்பாவுக்கு ஒரு மாதிரி உரம் வந்துடும் அப்படி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இதாகிடுச்சா என்னன்னு தெரியல. என்கிட்ட பாலுமே அவ சரியாக குடிக்கல. கொஞ்சம் டைம் கொடுக்குறா, கொஞ்சம் டைம் அழுவுறா. அந்த மாதிரியே இருந்துச்சு இன்னைக்கு ஃபுல்லாக. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு பாப்பா பார்க்க. அழுதுகிட்டே இருந்தா ஒரு மாதிரி, ஓயவே இல்லை. நான் ஓசி பார்த்தேன், மாமியார் ஓசி பார்த்தாங்க, மாமனார் ஓசி பார்த்தாங்க, இன்னும் ஓயவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரொம்ப வர வேர்க்க அதிகமாக இருக்கா, அதனாலே பாப்பாவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லையா என்னன்னு தெரியல. ஃபேன் சீக்கிரமாகவே ஒன்று வாங்கிடணும் நாங்கள். எப்படியா இருந்தாலும் சின்ன ஃபேனாக இருந்தாலும் வாங்கிடணும். ரொம்ப ஒரு மாதிரி வேர்க்க அவளுக்கு. ரொம்ப வீட்டுக்குள்ளேயுமே இருக்க முடியல, அவ்வளோ புழுக்கமாக இருக்குது. வெளியில் உட்கார வச்சுட்டு வெளியில் பார்த்தா அவ்வளோ ஹீட்டு. மாமரத்துக்கிட்ட கூட்டு போயிட்டு கட்டில் போட்டு உட்காந்துக்கிட்டு அங்கே கொஞ்சம் மாமரத்துக்கிட்ட போனால் காற்று அடிக்கும். அங்கே உட்காந்து மாமனார் வச்சு ஓசி வச்சு, ஏன்னா மாமனார்கிட்ட வந்து அதிகமாக அழுவ மாட்டா. அப்புறம் கொஞ்ச நேரம் மாமனார்கிட்ட அழுதுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் மாமனார் ஓசி கீசி அப்படி இப்படி இது பண்ணி அப்புறம் கொஞ்சம் டைம் இதாகணுன்னே என்கிட்ட சொன்னார், பால் கொடுத்து நீ தூங்க வச்சுட்டு தூங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் பால் கொடுத்தேன். பால் கொடுத்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு திரும்பி அழுக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் மாமனார் வந்து கொஞ்சம் விபூதி மாதிரி ஒன்று பூசி விட்டார். அவர் ஒரு எங்கேனாவது நைட்டில் பயந்துட்டு போலோ என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் கொஞ்சம் விபூதி மட்டும் ஏதோ பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் பால் கொடுத்து தூங்க வச்சேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து கரெக்டாக 3 மணிக்கு தான் நல்லா தூங்க ஆரம்பித்தாள். இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா. மாமனார் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு, எங்கேயும் எட்ட கிட்ட போகல, பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு. காலையிலே நான் வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியது இவ்வளோ டைம் ஆகிடுச்சி. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு இன்றைக்கி ஃபுல்லாக பாப்பா வச்சுன்னு சுத்தமாக நல்லாவே போகல இன்றைக்கி. பார்க்கறதுக்கப்புறம் பாப்பா 3 மணி தூங்க வச்சதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டு இருக்கா. இன்னும் எந்திரிக்க நல்லா தூங்கிட்டு இருக்கா. நைட்டு வர பயமாக இருக்கு, நைட்டில் எப்படி அழுவாளா இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காண்டி கொஞ்சம் கடவுள்கிட்ட வேண்டிக்குங்க, பாப்பா நல்லா தூங்கணும்னு, அவளுக்கு எந்த ஒரு இதுவும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதே நீங்கள் பார்த்துப்பீங்க. 11:30 மணி தான் சாப்பிட்டேன். பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேனே. பாப்பா ஒரு வேளை தூங்கிட்டு இருக்கா, அவள் எந்திரிச்சு தான் தெரியும் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். ஐசிட்டு இருக்கு. பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வீடியோ பார்க்கலாம்.